கூட்டணி சேரலை அப்படின்னா என்னுடைய கருத்தில் மாற்றம் இல்லை. அவர் எதிர்க்கட்சி தலைவராகவே ஆக முடியாது, முதலமைச்சர் ஆகிறத பற்றி பேச்சே கிடையாது. ஸோ அவர் வந்து ஏடிஎம்கே அலையன்ஸுக்கான ஒரு ஸ்பாய்லராகவும் டிஎம்கேக்கான ஒரு கிங் மேக்கராகவும் இருந்து திரும்ப டிஎம்கே கொண்டு வரக்கு உதவுறதுக்கான வாய்ப்பை தவிர I don't see any other choices. அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வரலாறு காணாத ஒரு மும்முனை போட்டியாக இருக்கும், டஃப் காம்படிஷனாக இருக்கும், ஏடிஎம்கே அட்வான்டேஜாக மாறலாம். அவர் ஏடிஎம்கே பிஜேபி கூட சேர்றது தான் அவருக்கு வந்து இதுவரைக்கும் எந்த எதிர்க்கட்சியும் பெறாது. நான் ஏற்கனவே பலமுறை சொன்னது போல திரு விஜயகாந்த் அவர்கள் 2011 பெற்ற சீட்டையும் ஓட்டையும் விட கூட பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஏற்கனவே இருக்குது, அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அந்த அலையன்ஸில் இவரும் சேர்றார் அப்படிங்கும்போது டிஎம்கே வேண்டாம்னு நினைச்சா இன்னைக்கு தேதியில் 3 வாய்ப்புகள் இருக்குது. ஏடிஎம்கே அலையன்ஸ் ஒரு வாய்ப்பு, டிவிகே ஒரு வாய்ப்பு, என்டிகே ஒரு வாய்ப்பு. அப்போ டிவிகேவும் ஏடிஎம்கே பிஜேபியும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா 2 வாய்ப்பு தான் இருக்கும். ஏடிஎம்கே அலையன்ஸா திரு சீமானா. ஆப்வியஸாக நீங்களே ஒப்புக்குவீங்க, திரு சீமான் அவர்களை விட இந்த ஏடிஎம்கே அலையன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக இருக்கும். அதுதான் நிஜம், அது அவருக்கு தெரியும். ஆனாலும் டிசம்பர் ஜனவரிக்கு முன்னாடி ஒரு முடிவு எடுக்க மாட்டார்னு நான் இன்னமும் நம்புறேன்.